1, 2, 3. இருப்புல இன்னும் 30 காசு குறையுதே, எப்படி ஈடு கட்டுறது? இயேசுவின் சீடர்களில் நான் தான் பொருளாளர், பொக்கிஷதாரர். பேரு தான் பெத்த பேரு, பொருள் ஒன்றும் இல்லை. எப்பவுமே பற்றாக்குறை தான். இயேசுதான் மெசியா. இயேசுதான் மெசியா. ரோமியர்களிடமிருந்து யூதர்களுக்கு விடுதலை வாங்கி தருவார்னு அவர் பின்னாடி நம்பி போனோம். இவர் பண்றதை பார்த்தா விடுதலை வாங்கி தர்ற மாதிரி தெரியல. எப்ப பார்த்தாலும் சாக போறேன் சாக போறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு மக்கள் இவர் பின்னாடி ஒட்டலோகமா வந்தபோது ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அருவா கம்பை கொடுத்துருந்தா எப்போவோ இவங்கள்ட்ட விடுதலை வாங்கியிருக்கலாம். அதை விட்டுப்புட்டு ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டு, அன்பு செய், அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது சரி வராது. இவரோட சேர்ந்திருந்தா நமக்கு விடுதலை கிடைக்காது. இந்த பண்டிகை நாளோட நம்ம கணக்கை முடிச்சு விட்டுட்டு நம்ம நடைய கட்ட வேண்டியதுதான். இப்ப 30 காசு குறையுதே, இதை எப்படி ஈடு கட்டுறது?
ஆஹா, அதோ நிக்கிற ஆளு இயேசுவின் சீடன் ஆயிடுச்சே, ஏதோ தனியா வந்து நின்றுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காப்புல, பணத்தை வேற எண்ணி எண்ணி பார்க்கறாப்புலையே, ரொம்ப நொந்து போயிருக்கிற மாதிரி தெரியுது. இதுதான் சந்தர்ப்பம். ஆளை இன்னைக்கு கவுத்துறணும். தலைவா வணக்கம். ஒரு 10 வெள்ளி காசு இருந்தா கைமாத்தா கொடுங்கள, அடுத்த வாரம் தந்துறேன்.
ஆமா, யார் நீ?
என்ன உனக்கு தெரியாது, ஆனா உன்னை எனக்கு நல்லா தெரியும். இயேசுவின் சீடர்களை மிக மிக முக்கியமான ஆளு நீதானே.
அடையாயா, 3 வருஷமா அவர் பின்னாடி சுத்தினதுக்கு ஒன்றும் ஏற மாட்டேன். ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு அவருக்கு என்ன தகராறா? இவ்வளவு சலிப்பா பேசுறியே.
யோ, பேசாம போறியா? நான் பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்ல, அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு இல்லாத போலான்னு சொல்லி உன் வேலையை பார்த்துட்டு போகுமையா, எனக்கு தெரியும்.
அதுல வாங்க தம்பி, மனசு சங்கடமா இருந்தா யாருக்கிட்டையாவது சொன்னா தானே மனசு கொஞ்சம் ஃப்ரீயாகும். அதைத்தான் சொன்னேன்.
இப்போ என்ன உனக்கு என்ன? நான் என் கஷ்டத்தை சொன்னா நீ தீர்த்து வச்சிருவியா? ஆ? இப்போ எனக்கு ஒரு 30 காசு தேவைப்படுது, உன்னால் கொடுக்க முடியுமா?
பண்றேன் பண்றேன். ஆனா இந்த காலத்துல யாரும் சும்மா கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்ற வேலைய நீ செஞ்சீன்னா வாங்கி தரேன், சரின்னா என் கூட வா.
அப்படி என்ன வேலையா செய்கிறேன்? என்ன வேலை? அப்படி என்ன வேலை சொல்லு.
ரொம்ப சின்ன வேலை தான், அரை நாளையிலே முடிஞ்சிடும்.
சரி பண்றேன். ஆனா 30 காசுக்கு ஒரு காசு கூட குறையக்கூடாது. அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்க.
பணத்தை முன்னாடி வாங்கிக்க, காரியத்தை பின்னாடி செய்யு. சரினா வா, கண்டிப்பா வாங்கி தரேன்.
நான் யாரு? யூதாஸ், இயேசுவோட சீடன். சொன்னதை செய்வேன். என்னை நம்பு.
அப்ப சரி, வா போகலாம் நண்பா.